வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் என்னும் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் இன்று பிறந்தநாள் காணும் இலக்கியவியல் கவிமணி மாரிமணாளன் விமலா வணிகவியல் செண்பகவல்லி ஆகியோரும் மணநாள் காணும் தூத்துக்குடி பத்மா ஆறுமுக விநாயகம் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோ போற்றியோம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருடைய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பேரூர் வாழிதாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றொன்றம் வாழி சீரோர்கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறூர் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே வெறிச்சிற்றம்பலம்